Hi friends, welcome to Sharanya Jaikumar Tamil Vlogs. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், அதாவது ஷாப்பிங், ரிவ்யூஸ், அன்பாக்சிங், அந்த மாதிரி கொஞ்சம் பக்தி ரிலேட்டடானது எல்லா டாபிக்ஸுமே மோஸ்ட்லி கவர் பண்ணியிருக்கோம். ஷார்ட்ஸ் வீடியோஸும் நிறைய இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, வெற்றி தரும் வேல் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்மளோட சேனல்லேயே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து என்னன்னா சிம்பிளிஃபைடு வெர்ஷன். அதாவது நீங்க வீட்டுல வந்து வேல் வழிபாடு பண்றீங்க, உங்களுக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாதுன்னா சிம்பிளிஃபைடா எப்படி வீட்டுல வேல் வச்சு வழிபடலாம் அப்படிங்கிறத வந்து நான் வந்து புதுசா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். புதுசா வேல் வழிபாடு வாங்கி அதை பண்ணும்போது அதை உங்களோட ஷேர் பண்ணிட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க வேணா அதையும் செக்அப் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? அதோட அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல வியூஸ் போச்சு. நிறைய பேர் அதுல வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின ஒரு கிளாரிஃபிகேஷனும், அதை விட்டு இன்னொரு ஒரு போனஸான அடிஷனான ஒரு விஷயத்தையும் நான் வந்து கம்பல்சரியா ஷேர் பண்ணணுங்கிறது வந்து எனக்கு மனசுல தோணிக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால அதை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். நீங்க அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவும் பார்த்துட்டு வாங்க, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன். அதுல வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வேல் வழிபாடு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. வேல் வழிபாடு கண்டிப்பா பண்ணலாம். தீட்டு நாட்களை தவிர மற்றபடி நீங்க பூஜையில எப்படி வச்சு வழிபடுவீங்களோ அந்த மாதிரியே வழிபடலாம். வேலோட கூர்மையான பகுதி இருக்கு இல்லையா, அங்க வந்து ஒரு எலுமிச்சம்பழமோ அல்லது சந்தன குங்குமமோ வச்சு அந்த கூர்மையான பகுதியை வந்துட்டு நம்ம வந்து ஓப்பனா வைக்கக்கூடாது. ஓப்பனா வச்சோம் அப்படின்னா அது ஒரு ஆயுதம் மாதிரி இல்லையா? ஒரு ஆயுதத்தை வந்து நம்ம பூஜை ரூம்ல வச்சு வழிபட மாட்டோம் இல்லையா? அது மாதிரி முருகனோட வேலுங்கிறது ஒரு ஆயுதம் தான். அதை வந்து நம்ம வந்து அதை வந்து எலுமிச்சம்பழம் போட்டு வைக்கணும். எலுமிச்சம்பழம் போட்டு வைக்கணும்னா சில பேர் வந்து டவுட் கேட்பீங்க, எத்தனை நாளுக்கு ஒரு முறை மாத்துறது அப்படின்னு. எலுமிச்சம்பழம் கலர் மாறும்போது நீங்க அதை எடுத்துட்டு மாத்தலாம், ஓகேங்களா? நீங்க அதை வந்து நார்மலா வைக்காம ஒரு டம்ளர்ல ஒரு பச்சரிசி வச்சு அதுக்கப்புறம் அந்த வேலை வச்சுக்கலாம். இப்ப வேல் வந்து ஸ்டாண்டோடய கிடைக்குது. அதோட பிக்சர்ஸ் கூட நான் சைட்ல அட்டாச் பண்றேன், பாத்துக்கோங்க. வேல் ஸ்டாண்டோட கிடைச்சாலுமே நீங்க வந்து ஒரு தட்டு அல்ல ஒரு ஒரு சின்ன பித்தளை தட்டோ அல்லது ஒரு ஏதோ ஒரு தட்டுல வந்து காப்பர் தட்டுலயோ நீங்க வச்சு வைக்கலாம். எவர் சில்வர் பயன்படுத்த விட இந்த காப்பர் தட்டு, அதே மாதிரி வந்து இது பித்தளை, வெள்ளி, இந்த மாதிரி பூஜை ரூம்ல நீங்க பயன்படுத்தலாம், ஓகேங்களா? வேல் வந்து கூரான பகுதி இருந்துச்சு அப்படின்னா பச்சரிசி போட்டு நீங்க அதுல நிறுத்தி வைக்கலாம். அதே மாதிரி நீங்க வந்து அபிஷேகம் பண்ற பழக்கம் இருந்ததுன்னா நீங்க வந்து என்ன பண்ணலாம், பால், தயிர், சந்தனம், குங்குமம், விபூதி, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள், இந்த மாதிரி வீட்டுல என்னென்ன பொருள் பேசிக்கா இருக்குமோ அதை வச்சு நீங்க வந்து அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த வேலை வந்து க வாஷ் பண்ணி நீங்க அதை வந்து பூஜையில திரும்ப வைக்கலாம், ஓகேங்களா? ட்ரை பண்ண விட்டு பச்சரிசியில வைங்க. ட்ரை பண்ணாம வச்சீங்க அப்படின்னா பச்சரிசிக்குள்ள வந்து செல் பூச்சி இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி செல் பூச்சிகள் வரக்கூடாது. வைக்கும் போது சுத்தமா வைக்கணும். ஒரு பொருள் வைக்கிறோம் அல்லது ஒரு வேல் வழிபாடு செய்யறோம் அப்படின்னா ரொம்ப சுத்தமா இருக்கணும். அந்த கிளீனா இருக்கணும். நம்ம வேல் வழிபாடு பண்றோங்கிறது முக்கியத்தை விட அது வந்து ரொம்ப கிளீனா இருக்கணும். அப்பதான் வந்து கடவுளோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அதுல அந்த டவுட்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டே வந்தாங்க. ஸோ அதனாலதான் இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னு ரொம்ப வந்து ஆசைப்பட்டது என்ன அப்படின்னா sasti viratham. அதாவது நிறைய பேர் இப்ப பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாம நிறைய டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பண்றது, அதுக்கப்புறம் டெஸ்ட் டியூப் பேபிக்கெல்லாம் ட்ரை பண்றோம், லட்சக்கணக்கில் செலவு பண்றோம், நமக்கு அதுக்கு சக்சஸ் ஆகுமா அப்படிங்கிறதும் ஒரு ரொம்ப டவுட்ஃபுல்லான விஷயம் தான். நமக்குள்ள மனசுக்குள்ள ஒரு பதட்டம், ஒரு பயம் எல்லாமே இருக்கும். ஏன்னா இது எல்லாம் நானும் கடந்து வந்திருக்கேன். அதனால எனக்கு சக்சஸ் ஆன ஒரு விஷயத்த நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். அப்ப வந்து நிறைய பேர் என்னை மாதிரி தவிச்சிட்டு இருப்பாங்க, யாருன்னா ஒரு நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாங்களா, யாருன்னா ஒரு ஒரு வழி சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்காக நான் இந்த வீடியோ பதிவு, ஓகேங்களா. அவங்களுக்கு வந்து ஒரு விஷயமா ஒரு பெரியவங்க இருந்து எப்படி சொல்லுவாங்களோ அந்த மாதிரி. ஏன்னா எனக்கு எந்த பெரியவங்களும் அட்வைஸ் பண்ணல, சொல்லல, அதனால நான் வந்து ரொம்பவே வந்து டைம் எடுத்துக்கிச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. என் மனசுக்குள்ள முருகன் சொன்ன மாதிரியே நான் நினைக்கிறேன், உனக்கு நடந்தது இல்லை, நீ அதை சொல்லு, அப்ப வந்து மத்தவங்களுக்கும் அது நல்லது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. அதே மாதிரி இந்த முருகன் வேல் வழிபாடு வீடியோவும் பாத்தீங்கன்னா நல்ல ரீச் போச்சு. அதனாலதான் சரி இந்த வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ பண்றேன். நீங்க sasti viratham இருக்க போறீங்க அப்படின்னா, இப்ப குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் சரி, இல்ல குழந்தைக்காக ரொம்ப வருஷமா நான் இருக்கேன் ஆனா எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கல, அந்த அளவுக்கு வசதி இல்லைனாலும் சரி, டெஸ்ட் டியூப் பேபிக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அந்த மாதிரி இருந்தாலும் சரி, யார் எந்த ட்ரீட்மெண்ட்ல இருந்தாலுமே சரி, இதை நீங்க பின்பற்றலாம். அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வரப்போறது கிடையாது. அதனால இது எல்லாருமே வந்து ஒரு முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து நூறு சதவீதத்துல எண்பது சதவீதம் சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? எனக்கு வந்து ஜாதக பிரகாரம் வந்து குழந்தை பாக்கியம்ங்கிறது ரெண்டாவது குழந்தைங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஆனா எனக்கு வந்து இன்னொரு குழந்தை வேணுங்கிறது வந்து என்னோட வந்து என்னோட வாழ்க்கையோட லட்சியமாவே இருக்குது. அதுக்கு சில காரணங்கள் இருக்கு, பர்சனல் ரீசன்ஸ் இருக்கு. அதனால வந்து நான் ரொம்ப நாளா வந்து ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். பட் ஆனா எனக்கு முருகனோட அருளால sasti viratham இருந்து எனக்கு வந்து குழந்தை கிடைச்சது. அதைத்தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறது என்னால, ஏன்னா நான் வந்து வீட்டு வேலைகளும் செஞ்சுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நான் இந்த விரதம் இருக்கணும். ஸோ சிம்பிளிஃபைடு வெர்ஷனாக சொல்றேன். நீங்க இதை யாரும் தப்பா எடுத்துக்க வேணாம். இதுல வந்து ப்ராப்பரான விரத முறையே இல்லை, இது செய்யக்கூடிய விஷயமே இல்லை அப்படின்னு நீங்க யாருமே தப்பா எடுத்துக்க வேண்டாம். என்னோட சிம்பிளிஃபைடு வெர்ஷன் நான் என்ன பண்ணணும் அதை நான் சொல்றேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இதை ஃபாலோ பண்ணுங்க, இல்லை அப்படின்னா நான் கரெக்டாக தான் பண்ணுவேன், சாஸ்திர சம்பிரதாயத்தோட தான் பண்ணுவேன்னா நீங்க இந்த வீடியோ நிறைய வீடியோஸ் இருக்கு பார்த்துக்கோங்க. அதுல எப்படி சொல்லியிருக்காங்கன்னா நீங்க அந்த மாதிரி செய்யுங்க. ஓகேங்களா? இந்த கந்த சஷ்டி விரதங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமுமே ஆஹ் தேய்பிறை வளர்பிறை இந்த ரெண்டு இதுலயுமே வரும் சஷ்டிங்கிறது. வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு சொல்லிட்டு நீங்க வந்து நாம வந்து குழந்தைக்காக வேண்டிக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து வளர்பிறை, அதாவது குழந்தை வயிற்றுல வளரணும் இல்லையா, அதுக்காக வளர்பிறை சஷ்டியில நம்ம விரதம் இருந்தா போதுமானது. இப்ப கடன் சுமைகளுக்காகவும் அல்லது வந்து அதாவது வந்து ஏதாவது கஷ்டங்கள் குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க வந்து தேய்பிறை சஷ்டியில விரதம் இருக்கலாம். இந்த சஷ்டி விரதங்கிறது குழந்தைகளுக்காக மட்டும் வேண்டிக்கிட்டு செய்யற விரதம் கிடையாது. நாம வந்து சில தீராத கோர்ட்டு வழக்குகள் இருக்கும், சில தீராத வந்து கடன் பிரச்சனைகள் இருக்கும், அதுக்கெல்லாம் கூட நம்ம வந்து விரதம் இருக்கலாம். அது வந்து தேய்பிறை சஷ்டியில இருக்கும். குழந்தை வளர்றதுக்காக வளர்பிறை சஷ்டியிலும், எந்த கஷ்டங்கள் குறையணுமோ அதை வந்து தேய்பிறை சஷ்டியிலும் நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு மாதமும் சஷ்டி வந்து வரும். அதுல நம்ம குழந்தைக்காக வேண்டிக்கிறோங்கும் போது வளர்பிறை சஷ்டியில நம்ம இருக்கிறோம். வளர்பிறை சஷ்டிங்கும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, முந்தின நாளே நீங்க என்ன பண்ணுங்க, ஃப்ரீயா இருக்கிற டைம் பூஜை ரூமை தொடச்சு நீட்டா விளக்குகள்லாம் கழுவி வச்சுக்கணும். அப்படி இல்லை என்னால கழுவ முடியாது அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுனாலும் ஒரு சுத்தமான அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மேடையை மட்டும் தொடச்சு விட்டு, விளக்கேத்துற மேடையை மட்டுமாவது தொடச்சு விட்டுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு டம்ளர்ல தண்ணி, ஏதாவது நெய்வேத்தியம் பண்ண முடிஞ்சா பாயாசம் அல்லது வந்து எத்தனை ஒரு இனிப்பு பலகாரங்களோ அல்லது வந்து உலர் திராட்சை வைக்கலாம், அல்லது பேரிச்சம்பழம் வைக்கலாம், இனிப்பான என்ன பொருள்கள் பண்டமும் வைக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல ஒரு தயிர் சாதம் அந்த மாதிரி கூட வைக்கலாம். வீட்டுல என்ன சமைக்கிறீங்களோ அதை வைக்கலாம். அப்படியே இல்லை அப்படின்னா கூட வீட்டுல அன்னைக்கு சாம்பார் செய்வீங்க, ஒரு சாதம் செய்வீங்க இல்லையா, அதை வந்து டேஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து ஒரு கப்ல வச்சு சாமிக்கு வச்சுடுங்க. முடிஞ்சா அன்னைக்கு ஒரு பால் காய்ச்சறீங்க அப்படின்னா ஒரு அரை டம்ளர் பால் அது வச்சுக்கோங்க. உங்களால என்ன முடியுதோ. அன்னைக்கு என்னால எதுவுமே முடியல அப்படின்னா ஒரு ஆரஞ்சு பழமோ ஒரு ஏதோ ஒரு பழம் நறுக்கி நீங்க சாமி கிட்ட வச்சு ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சுக்கோங்க. பால் குடிக்காதவங்களா இருந்தா பால் கூட வைக்க தேவையில்லை. ஏதோ சாமிக்கு நம்ம அன்னைக்கு நெய்வேத்தியம் பண்றோம். நம்மளோட முக்கியமான நோக்கம் என்ன, குழந்தை நமக்கு கிடைக்கணுங்கிறதான். அதை மனசார வச்சுக்கிட்டு ஐயோ நாம இதை செய்யலையே கடவுள் கொடுப்பாரா இந்த மாதிரி டவுட்டே படக்கூடாது. நம்மளால என்ன முடியுதோ அதை செஞ்சு சாமி கிட்ட படைச்சிடணும். படைச்சிட்டு தீபாராதனை காட்டிட்டு காலையில உங்களுக்கு விரதம் இருக்க முடிஞ்சதுன்னா காலை வேளை இருந்துக்கணும். ஒரு வேளை இருந்தா மட்டும் கூட போதும். ஃபுல் டே இருக்கணும், பச்சை தண்ணி குடிக்காம இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. மனசுல நம்மளோட நோக்கத்தை வச்சுட்டு நம்ம அந்த விரதத்தை இருக்கணும். கம்பல்சரி நமக்கு என்ன வேணுங்கிறத வந்து கடவுள்கிட்ட கேட்கணும். குழந்தை வரம் வேண்டும்னா குழந்தை வரம் வே வேண்டி மட்டும்தான் நம்ம கேட்கணும். சும்மா எல்லாத்தையும் போட்டு எல்லா கோரிக்கைகளும் அப்ப வைக்க வேண்டாம். நீங்க என்ன பண்ணுங்கன்னா அந்த குழந்தை வரம் வேணுங்கிறத மனசார உருகி கடவுள்கிட்ட, அதாவது முருகன் உங்க கண்ணு முன்னாடி வந்து நின்று வரம் கொடுக்குறாருன்னா நீங்க எப்படி வந்து பூரிச்சு போய் கண்ணுல இருந்து தண்ணீர் வரும் இல்லையா? அப்ப நம்மளோட கஷ்டத்தை எல்லாம் சொல்லி இந்த குழந்தை எனக்கு வேணும்னு சொல்லி கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி உண்மையான வேண்டுதல் மட்டும்தான் முருகன் எதிர்பார்ப்பாரு. கம்பல்சரி ஆஹ் நான் வந்து மனசார கும்பிடும்போது கண்டிப்பா முருகன் வந்து எனக்கு வந்து முன்னாடி வந்து நிக்கிற மாதிரியே இருக்கும். அது என்னோட வந்து கற்பனையா என்னங்கிறது தெரியாது. ஆனா வந்து கடவுள் என் முன்னாடி வந்து காட்சி தர மாதிரி இருக்கும். அப்புறம் நீங்க வேண்டி கும்பிட்டதுக்கு அப்புறம் உங்களால எவ்வளவு ப படிக்க முடியுதோ கந்த சஷ்டி கவசம் இருக்கு இல்லையா, அதை நீங்க படிக்கலாம். கந்தர் அனுபூதி படிக்கலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். இந்த மாதிரி கந்தனுக்கான எந்த ஸ்லோகத்தையும் நீங்க சொல்லிட்டே இருக்கலாம். இல்ல எல்லாத்தையும் படிக்க எனக்கு நேரம் இருக்கும்னா கூட படிக்கலாம். இல்ல எனக்கு வந்து நான் வந்து போன்ல போட்டு விட்டுட்டு நான் வந்து கூட படிப்பேன் அப்படின்னாலும் படிக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு மூணு முறையாவது நீங்க அன்னைக்கு வந்து அதை படிங்க. படிச்சுட்டு நீங்க காலையில விரதம் இருக்கணும்னா எதுவுமே சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. இது சில பேர் மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருப்பீங்க, சாப்பிடாம இருக்க முடியாது இல்லையா? அப்ப வந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம், பழங்கள் எடுத்துக்கலாம். அதாவது குக் பண்ணாத ஃபுட்டா எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் ஃபில்லிங்கா வேணும் அப்படின்னா அவல் நினைச்சு அதுல வந்து தேங்காய் சக்கரை போட்டு நீங்க சாப்பிடலாம். ஒரு டம்ளர் பால் குடிக்கலாம், இல்ல காஃபி குடிச்சுக்கலாம், பழங்கள் சாப்பிடலாம், வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க லைட்டா ஒரு விரதம் இருக்கிற மாதிரி ஒரு மார்னிங் ஃபுட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மத்தியானத்துல வந்து நீங்க ஆஸ் யூஷுவல் எடுத்துக்கலாம். அந்த அன்னைக்கு நீங்க வந்து நான்வெஜ் சாப்பிடாதீங்க, நான்வெஜ் வந்து தவிர்த்துருங்க. அதே மாதிரி ஈவினிங் விளக்கேற்றிட்டும் நீங்க வந்து சஷ்டி கவசம் படிங்க. இல்ல டிவியில இப்ப யூடியூப்லயே ஓட விடுவாங்க, அந்த மாதிரி ஓட விட்டுட்டு கூட நீங்க கேட்கலாம். உம் முருகனோட அபிஷேகம் வந்து லைவ்ல வரும், அதை பார்க்கலாம். ஆனா அந்த அன்னைக்கு வந்து முருகனோட சிந்தனைகளாவே இருந்து குழந்தை வரம் கேட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி கிடைக்கும். கிட்டத்தட்ட நீங்க வந்து இந்த பெண்கள் வந்து தீட்டு நாட்கள்ல வந்து இதை விட்டுருங்க, மற்றபடி தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டே வாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி வந்துட்டு இன்னொரு விரதம் வந்து தீபாவளி ஒட்டி வந்து வரக்கூடிய வந்து சஷ்டி விரதம்ங்கிறது இருக்கு. அது வந்து கொஞ்சம் ப்ரொசீஜர் ஜாஸ்தி. ஓகேங்களா? அதை வந்து இன்னும் டீட்டெயில்டா நம்ம சொல்லணும். போற போக்குல அவசரத்துல சொல்லிட்டு போனோம் அப்படின்னா அது வந்து சரியான முறையா இருக்காது. வந்து இன்னொரு பதிவுல நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதை வந்து டீட்டெயிலா அதை பத்தி பேசுவோம். ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு sasti viratham குழந்தைக்காக இருக்க வேண்டிய ஒரு முறை. நீங்க உங்களால முடிஞ்சது பக்கத்திலேயே கோயில் இருக்கு அப்படின்னா கூட நீங்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, முருகனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா கம்பல்சரி என்ன நீங்க நினைச்சீங்கனாலும் சரி, முருகன் நாம ஏத்துற விளக்க வந்து வந்து அந்த தீபமா எழுந்தி அருள்வாரு. அதே மாதிரி நம்ம வைக்கக்கூடிய நெய் நெய்வேத்தியங்கள் எல்லாத்தையும் அவர் வந்து சாப்பிடுவாரு. அந்த மாதிரி மனசார நினைச்சு முருகனுக்கு செய்யக்கூடிய ஒரு விருந்தாளி வந்து நம்ம எப்படி கவனிப்போம், அந்த மாதிரி முருகன் அன்னைக்கு வந்து நம்ம நெய்வேத்தியத்தை சாப்பிட போறாரு, நமக்கு கண்டிப்பா ஆசீர்வாதம் பண்ணுவாரு அப்படின்னு நம்பிக்கையோட நீங்க பண்ணணும். எவ்வளவு கண்டிப்பா நான் சொன்ன விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் ரொம்ப சிம்பிளிஃபைடு வெர்ஷனா தான் நான் இதை சொல்லியிருக்கேன். ஆஹ் கண்டிப்பா எல்லாத்தினாலையும் ஃபாலோ பண்ண முடியிற ஒரு விஷயத்த சொன்னோம்னா தான் அது எல்லாத்துக்கும் பயனுள்ளதா இருக்குங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்லியிருக்கேன். இது கம்பல்சரி நீங்க வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த தீட்டு நாட்களை தவிர மீதி எல்லா மாசங்களையுமே இந்த மாதிரி விரதம் இருந்துட்டே வாங்க. கம்பல்சரியா உங்களுக்கு அடிச்சு சொல்றேன், நூறுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுக்கு நான் மட்டுமே சாட்சி இல்லை, நிறைய பேர் முருகனுக்கு வந்து குழந்தை வரம் வேண்டி விரதம் இருந்தவங்க நிறைய பேர் குழந்தை வரம் கொடுத்துருக்கிறாரு. அதனால வந்து இது முக்கியமான ஒரு விஷயம். அதனாலதான் நான் உங்க கூட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட டவுட்ஸை வந்து கமெண்ட் மூலியமா கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. வணக்கம்.